இப்ப இந்த டீச்சர்ஸ் இருக்கிறாங்க தானே ஸ்கூல்ல, அந்த பிள்ளைய பழி வாங்கினாக்கள் நிறைய பேர், அவங்களுக்கெல்லாம் பயம்.
ஓஹோ. ஆஹா.
இவங்களும் என்ன செய்யறாங்க, தாங்க குற்றவாளின்னு காட்டப்படுவாங்கன்றதுக்காக பிள்ளைகளை திசை திருப்புறதுக்காக மாணவ தலைவர்கள் வகுப்புகள்லாம் கூப்பிட்டு கூட்டம் நடத்துறாங்க.
ம். ஆஹா.
இது பிள்ளைகளுக்கு சரியான கஷ்டமா இருக்குது, அச்சுறுத்தலா இருக்குது.
ஓகே ஓகே.
அதனாலதான் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வராம இருக்குது.
ஆஹா, சரி. ம்.
இன்னும் அந்த அந்த பிள்ளை பாதிக்கப்பட்டதுல சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் பிள்ளைகளோட இருக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு போய் சாட்சி சொல்ல சொல்லுவாங்க, போய் சான்றுகள் தேடுவாங்க.
ஆஹா. ம்.
இதெல்லாம் பிள்ளைகளுக்கு அச்சுறுத்தல் தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப நேற்று ஸ்ட்ரைக்குக்கு அண்ணன் வந்திருப்பான், தங்கச்சி அங்க படிக்கும், பெரிய பிரச்சனை தானே அது எல்லாமே.
ஓகே. ஆமாம். ஓ.
ஜனாதிபதி செயலகத்துல ஒரு நாள் கேட்டாங்க.
ம்.
ஆனா அப்படி சொல்ற நேரமே எங்களுக்கு அறிய கிடைச்சிச்சு, ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு, அதிபர் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி.
ஓ. யாரா அதிபரா? ம்.
அப்படின்னு எழுத்து தகவல் எங்களுக்கு ஆசிரியர் சங்கத்துக்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பட்டது.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று முக்கியமாக நான் இந்த காணொளியில் பேச தயாரான விடயம், கொட்டாஞ்சேனையில் கடந்த 29ஆம் தேதி, ஏப்ரல் 29ஆம் தேதி கல்பொத்த வீதியில் அமைந்திருக்கின்ற தொடர்மாடி குடியிருப்பில் 7வது மாடியிலிருந்து கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட செல்வி டில்ஷி அம்சிகா சம்பந்தமாக இப்பொழுது அனைத்து இடத்திலுமே பரவலாக பேசப்படுகிறது. மிக முக்கியமாக இன்று பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டது, நேற்று மாலையும் பேசப்பட்டது, இன்றும் பேசப்பட்டது. காரணம், நேற்றைய தினம் கொழும்பில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் எதிரொலியாகத்தான் பாராளுமன்றத்திலும் இந்த விடயம் பேசப்பட பிரதான காரணமாக அமைந்திருக்கின்றது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் கொழும்பிலே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம், வீதிகள் மூடப்பட்டு நீர்த்தாரை உபயோக வண்டி கொண்டு வரப்பட்டு போலீசார் கழக தடுப்பு படையினரை அழைத்து வரிசையாக நிற்க வைத்து இப்படி ஏராளமான சம்பவங்கள் நிகழ்ந்த ஒரு போராட்டமாக நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போராட்டம் சொல்லப்படுகின்றது. நாமும் எங்களுடைய செய்தி குழுவினரோடு காலை முதல் மாலை வரை அங்கு தான் இருந்தோம். இப்பொழுது நாங்கள் நின்றதற்கும் ஒரு சிலர் இப்படியும் சொல்கின்றார்கள், ஊடக ப்ரொமோஷனை தேடிக்கொள்வதற்காக நாங்கள் அங்கு நின்றதாக ஒரு சிலர், அனைவரும் அல்ல, ஒரு சிலர் சொல்வதை கேட்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இறுதி நேரத்தில் வந்து இந்த செய்தியை கவர் செய்கின்றோம் என்று ஒரு சிலர் சொன்னதையும் கேட்கக்கூடியதாக இருந்தது. பிரபலியத்தை தேடிக்கொள்வதற்காக இந்த ஊடகங்கள் வந்து செயற்படுவதாக சில கூறினார். அந்த இடத்திலே எங்களுடைய ஊடகவியலாளர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளானார். அந்த காணொலிகள் கூட நீங்கள் எங்களுடைய உத்தியோகபூர்வ தளங்களில் காணக்கூடியதாக இருந்திருக்கும். இது இப்படி இருக்க பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வந்தாலும் எங்களுக்கு அந்த கதைகள் எதுவுமே தேவைப்படாத காரணம், எங்களுடைய ஊடக தர்மத்தின் அடிப்படையிலே நடுநிலைமையாக இருந்து நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து செய்திகளை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, சிலருக்கு பெருமளவுக்கு பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கும். நாங்கள் செல்வி டில்ஷி அம்சிகாவின் பெற்றோரோடு நேரடியாக அவர்களை ஒரு நேர்காணலுடன் இணைத்து அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அவர்களுடைய கருத்து என்ன, சமூக வலைதளங்களில் பலரும் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்த நேரத்தில், பல போலியான தகவல்கள் பரிமாறப்பட்டு வந்த நேரத்திலே நாங்கள் பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக எதை செய்ய வேண்டுமோ, சமூகத்தில் எங்கள் கண்முன்னே பொய்கள் செய்திகள் பரவிக்கொண்டிருக்கின்றது, அதை சரி செய்ய அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை விளக்க நாம் முதலடி எடுத்து வைத்த விடயம்தான் செல்வி டில்ஷி அம்சிகாவின் பெற்றோருடனான நேர்காணல். அந்த நேர்காணலில் பெற்றோரோடு நிறைய விடயங்கள் பேச முடியாத காரணம், இறுதி சடங்குகள் நிறைவடைந்து ஒரு 2 நாட்களுக்கு அடுத்துதான் அவர்கள் ஆசிரியர் சங்கத்தை நாடி இந்த விடயத்தை கொண்டு சென்று செல்வி டில்ஷி அம்சிகா இறுதியாக எழுதியதாக கூறப்படுகின்ற கடிதம், அவருடைய மரண சான்றிதழ், அதே போல அவருக்கு ஏற்கனவே நடந்ததாக கூறப்படுகின்ற அந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான மருத்துவ அறிக்கைகள், ஏஓஜி லேடி ரிச்வே இந்த முறையில் கிடைத்த மருத்துவ அறிக்கைகளை கொண்டு முதலில் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள் ஆசிரியர் சங்கம். ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் அதை எடுத்து முற்றுமுழுதாக அவற்றை ஆராய்ந்து பார்த்திருக்கின்றார். பார்த்தவுடன் தான் இலங்கையின் பிரதான ஊடகங்களுக்கு அனைத்திற்கும் அறிவித்தல் விடுத்து அனைவரையும் அந்த அவருடைய காரியாலயத்துக்கு வரவழைத்து ஒரு ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த ஊடக சந்திப்பின் போது தான் அவருடைய பெற்றோர், செல்வி டில்ஷி அம்சிகாவின் பெற்றோர் முதன் முதலாக மனம் திறந்து வாய் திறந்து பேச ஆரம்பிக்கின்றார்கள். கண்ணீர் வடிய வடிய அவர்கள் அழுது அழுது அந்த பிள்ளையின், தங்களுடைய மகளுக்கு என்ன நடந்தது, அந்த மகள் எப்படியாப்பட்ட நிலையில் இருந்தார், அவருடைய தற்கொலைக்கு யார் யார் காரணம் என ஊடகங்களுக்கு தெரிவித்தார்கள். அதையடுத்து நாங்கள் அந்த இடத்தில் இருந்த காரணத்தினால் முதலாவதாக நாங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களுடைய அனுமதியுடன் முதலாவது நேர்காணலில் நாங்கள் செய்திருந்தோம். பெற்றோரிடம் பெரிதாக பேச முடியாத காரணத்தினால் அவர்கள் அத்தனை விடயங்களையும் ஆசிரியர் சங்கத்தினிடம் முதலில் கூறிவிட்டார்கள். அன்றைய தினம் காலையிலே அவர்கள் அங்கு சென்று அத்தனை விவரங்களையும் விலாவாரியாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே நான் செய்த விடயம் தான் அங்கிருந்து ஒரு ஆசிரியர், அதாவது ஆசிரியர் சங்கத்தின் உப தலைவி மற்றும் தேசிய பாடசாலை இடமாற்ற சபை இதன் உறுப்பினராக இருக்கின்ற திருமதி செல்வதுரை முகனேஸ்வரி டெனிசில் ஆசிரியரை தொடர்பு கொண்டு நான் சொன்னேன், பெற்றோருக்கு பெருமளவு பேச முடியாது, ஆனால் எங்களிடம் சொல்லாத பல விடயங்களை உங்களிடம் சொல்லியிருப்பார். ஆகவே நீங்கள் அவர்களுக்கு துணையாக அந்த இடத்தில் இருந்து காணொலிக்கு பேசுங்கள், பின்னர் நான் அவர்களிடம் ஒரு சில கேள்விகளை மாத்திரம் கேட்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தான் அந்த நேர்காணலை நாங்கள் ஒளிப்பதிவு செய்ய ஆரம்பித்தோம். சில வேளையில் நான் பெற்றோரை வைத்து பல கேள்விகளை அடுத்தடுத்து கேட்டதால் நிச்சயமாக பதில் கிடைத்திருக்கும். யூடியூப் வியூஸுக்காக நான் பெற்றோரை பயன்படுத்திக் கொண்டேன் என்று அப்படி ஒரு வார்த்தைக்கு என்றுமே நான் இடம் கொடுக்க தயாராக இல்லை. காரணம், ஒரு சகோதரி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார், அவருக்கு அநீதி நடந்திருக்கின்றது, அவரை இந்த நிலைமைக்கு பலர் பல விதத்தில் ஆளாகி இருக்கின்றார்கள். ஆகவே தான் இது சம்பந்தமாக நடுநிலையாக இருந்து பொறுமையாக அவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதை கேட்டு ஒரு முழுமையான நேர்காணல் காணொலியை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அது பலருக்கும் சென்று அந்த பெற்றோருடைய கருத்து என்ன என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள உதவியாக அமைந்தது. அந்த வீடியோவுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. சிலர் வரவேற்றிருந்தார்கள், சிலர் எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்தார்கள், இன்னும் சிலர் இந்த கடிதம் அந்த ஆசிரியர் கையில் வைத்திருந்த அந்த கடிதம், ஆனால் அந்த கடிதத்தை பற்றி நான் அந்த நேர்காணலை ஒளிப்பதிவு செய்வதற்கு முன்பதாகவே கேட்டேன், இந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியுமா என்று. அன்று அவர்கள் கூறிய விடயம், இது இப்போதைக்கு ஊடகங்களுக்கு செல்லக்கூடாது, விசாரணை அதிகாரிகளிடம், அதுவும் உயர் அதிகாரிகளிடம் இவர் அனைத்தும் ஒப்படைக்கப்படும். இது சம்பந்தமாக அந்த கடிதம், அந்த மருத்துவ அறிக்கைகள் அனைத்தும் ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட குழுவினர் அனைவரும் பார்த்து இது பற்றி ஆராய்ந்திருக்கிறார்கள். ஆகவே இதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது, இவற்றை நாங்கள் அடுத்த கட்டமாக விசாரணை அதிகாரிகளுக்கு கொடுப்போம் என்றுதான் அவர்கள் தயாரானார்கள். ஆகவே நாங்கள் அதை பலவந்தமாக அந்த கடிதத்தில் இருப்பதை வாசியுங்கள், இந்த கடிதத்தை காண்பீர்கள் என்று எந்த இடத்திலும் கூறவில்லை. அது அப்படியே அந்த கடிதத்தை அந்த ஆசிரியரின் கையில் வைத்தே அவர் அதனை வெளிப்படையாக கூறியிருந்தார். ஆகவே அந்த கமெண்ட்ஸில் இருந்தவர்களுக்கு பதில் நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் கிடைத்திருக்கும். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் முடிந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு மிக முக்கியமான இந்த இதோடு சம்பந்தப்பட்ட முக்கியமானவர்கள் சென்று கலந்தாலோசித்து ஜனாதிபதி செயலாளரை சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டு வந்தவுடன் ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. lankasri நேர்காணலிலே அந்த பெற்றோருடன் செய்த நேர்காணலில் ஒரு கடிதம் இருந்தது, அந்த மாணவி எழுதிய கடிதம். அந்த கடிதத்திலே இது சம்பந்தப்பட்ட இந்த சொல்லப்படுகின்ற குற்றம் சுமத்தப்படுகின்ற ஆசிரியர்களுடைய பெயர்கள் விவரங்கள் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி அந்த இடத்தில் எழுப்பப்படுகின்றது. அப்பொழுது தெளிவாக அவர் சொல்கிறார். காரணம், அவர் அந்த கடிதத்தை முதலில் படித்து பார்த்தது பெற்றோருக்கு பின்னர் படித்து பார்த்தவர் ஜோசப் ஸ்டாலின் ஆசிரியர் அவர்கள் தான். ஆகவே அவர் அத்தனை பிரதான ஊடகங்களுக்கு முன்பாகவும் அத்தனை கணக்கான மக்களுக்கு முன்பாகவும் அவர் பயப்படாமல் கூறுகின்றார், ஆம், அதில் விலாவாரியாக இருக்கின்றது. அந்த மேக்ஸ் லேபில் கடித கூடத்திலே அந்த அரை மணித்தியாலத்தில் நடந்த அந்த சம்பவத்தை இந்த மாணவி வரைந்து வெளிப்படுத்தியிருப்பதாக ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார். நிறைய பேருக்கு சந்தேகமாக இருந்த ஒரு விடயம் தான் அது. ஆகவே அத்தனை கேள்விகளுக்கும் நேற்றைய தினம் அந்த பதில் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இப்பொழுது இந்த விடயம் எங்களுக்கு தெரியும், நேற்று காலை 7 மணி தொடக்கமே கொழும்பு கொட்டாஞ்சேனை கொச்சிக்கடை பகுதியில் இருக்கின்ற விவேகானந்தர் சிலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றது. பின்னர் அந்த மாணவி சென்றதாக சொல்லப்படுகின்ற தனியார் பிரத்யேக வகுப்பு அதற்கு முன்பதாகவும் போராட்டம் இடம்பெற்றது. அங்கு போலீஸ் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த போராட்டம் முடிந்து பின்னர் அனைவரும் பேருந்துகளில் ஏறி பாடசாலை பம்பலப்பேட்டையில் அமைந்திருக்கின்ற அந்த மாணவி படித்தாக சொல்லப்படுகின்ற அந்த பாடசாலைக்கு முன்பாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு சில குழப்பங்கள் இடம்பெற்றது. நானும் அந்த இடத்தில் சென்று நேரடியாக பார்த்தேன். ஒரு சிலர் குழப்பங்களை விளைவித்தார்கள், ஒரு சிலர் அரசியல் ரீதியாக அந்த இடத்தில் செயற்பட்டார்கள். அரசியல் தலையீடுகளும் அனைத்துக்கும் அல்ல, பெற்றோர்கள் தான் அநேகமாக இருந்தார்கள். ஆனால் அரசியல் குழுவினரும் அந்த இடத்துக்கு வந்து அவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். குரல் எழுப்பியிருந்தார்கள், எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இப்படி அனைவருமாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். மிக முக்கியமாக மாணவர்கள், மாணவ சக்தி என்பது சொல்ல முடியாத ஒரு சக்தி. இந்த மாணவ சக்தியினால் எத்தனை எத்தனையோ சாதனைகள் நடந்திருக்கிறது. அதே போலதான் நேற்று நடந்ததும் மாணவர்கள், பக்கத்தில் இருக்கின்ற ஆண்கள் பாடசாலையின் மாணவர்கள், இன்னும் இந்த உயிரிழந்த டில்ஷி அம்சிகாவின் நண்பர்கள், கல்வி அந்த பாடசாலையில் கல்வி கற்ற ஒரு சில மாணவிகள், அதே போல இறுதியாக படித்த கொட்டாஞ்சேனையில் இருக்கின்ற பாடசாலை மாணவிகள், இப்படி ஏராளமான மாணவர் சமுதாயம் அந்த இடத்திற்கு வந்து அவர்களும் கருப்பு உடைகளில் வந்து எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள். செல்வி டில்ஷி அம்சிகாவுக்கு நீதி வேண்டும், இதனோடு சம்பந்தப்பட்ட இந்த நடந்த, அதாவது சென்ற வருடம் 10ஆம் மாதம் நடைபெற்ற அந்த கசப்பான கருப்பு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே தண்டனை கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த வீதிகள் முற்றாக மூடப்பட்டதன் காரணமாக அங்கு வாகன நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் போலீசார், உயர் போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் வந்து அந்த இடத்தில் ஒரு வழியில் எங்களுக்கு வாகனங்களை அனுப்ப இடம் கொடுத்துவிட்டு ஒரு பக்கமாக ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து செல்லுங்கள் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் அங்கிருந்த அந்த மக்கள் தொகை காரணமாக முழு வீதியுமே மூடப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அங்கு நீர்த்தாரை உபயோக வண்டியும் கொண்டு வரப்பட்டது. பின்னர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடக்க நடக்க கொட்டும் மழையும் பெய்ய ஆரம்பித்து விட்டது. மழையும் பொருட்படுத்தாது அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருமே தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இங்கு இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்து, ஆனால் அங்கு நிறைய பேர் இந்த கல்லூரியின் அதிபரை வர சொல்லித்தான் ஆர்ப்பாட்டம் பண்ணார்கள். காரணம், இந்த சம்பவத்தோடு தொடர்பட்ட அந்த கணித பாட ஆசிரியர் அவரை காப்பாற்ற இந்த கல்லூரியின் அதிபர் முயற்சித்தாக சொல்லப்படுகின்றது. அவை அதற்கு கோபமடைந்த மக்கள் தான் அந்த அதிபரையும் அதிபருடைய உருவப்படங்களுக்கும் செருப்பால் எல்லாம் அடித்து நிறைய விடயங்களை செய்தார்கள். ஆகவே அந்த காட்சிகளும் எங்களுடைய கேமராக்களில் பதிவானது. எப்படியெல்லாம் உருவப்படங்களை கொண்டு வந்து மக்கள் தங்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது நீங்கள் திரையில் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்படியான தருணத்திலே இதெல்லாம் முடிந்து அழைத்தழைத்து பார்த்தார்கள், வரவில்லை. இறுதியில் கல்வி அமைச்சின் அதிகாரிகள் வந்து உறுதிமொழி அளித்தார்கள். அப்பவும் மக்கள் கலைந்து செல்லவில்லை. அவர்களுக்கு உறுதியாக ஒன்று கைது இடம்பெற வேண்டும் அல்லது அதிபர் இங்கு வந்து பேச வேண்டும் என்றெல்லாம் கூறினார்கள். எதுவுமே நடக்கவில்லை. பின்னர் சிறிது நேரம் கழித்து ஆர்ப்பாட்டம் பிற்பகல் 2:30 மணியளவிலே ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி பேரணியாக நகர ஆரம்பித்தது. பின்னர் அனைவருமே நடந்து பவனியாக சென்று பேரணியாக சென்று கோல்ஃபேஸ் ஜனாதிபதி செயலகத்தை அடைந்து அங்கு ஆசிரியர் சங்கத்தின் ஜோசப் ஸ்டாலின் ஆசிரியர் உட்பட அனைவருமே, இதை நான் சொல்கிறேன், எங்களுடைய நேர்காணலில் இணைந்திருந்த திருமதி செல்வத்துறை முகனேஸ்வரி டென்சில் ஆசிரியையும் உட்பட அனைத்து குழுவினரும் அங்கிருந்தார்கள். இந்த மாணவியின் மரணத்திற்காக நீதி கோரி போராடிய அனைவருமே அந்த இடத்தில் ஒன்று திரண்டு பின்னர் நேரடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு மகஜரை கையளிக்க, முறைப்பாடு ஒன்றை கையளிக்க சென்று பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்து இது சம்பந்தமாக ஜோசப் ஸ்டாலின் ஆசிரியர் அவர்கள் நிறைய விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார். அந்த காணொளிகளை எங்களுடைய lankasri யூடியூப் தளத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது இப்படியெல்லாம் இருக்கும் நிலையில் பாராளுமன்றத்திலே இந்த விடயம் பேசப்படுகின்றது. பெண்கள் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் நேற்றைய தினம் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இது சம்பந்தமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பெண்ணினுடைய, அதாவது உயிரிழந்த டில்ஷி அம்சிகாவின் பெற்றோர் இன்னும் தம்மை சந்தித்து முறைப்பாடு செய்யவில்லை என்ற ஒரு கருத்தினை தெரிவித்த அந்த கருத்து இன்று சமூக வலைத்தளங்களில் தமிழ் பேசுகின்ற மக்கள் மாத்திரமல்ல, சிங்கள மொழி பேசுகின்ற பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களும் இன்று பேசுகின்றார்கள். காரணம், அவரும் ஒரு பெண், ஒரு மகளை இழந்த ஒரு தாய் எப்படி இவரை சந்தித்து முறைப்பாடு செய்ய வேண்டும், முறைப்பாடு செய்ய முடியுமா என்ற மாதிரியான கேள்விகளை இன்று அனைவருமே சமூக வலைத்தளங்களில் கேட்டு வந்தார்கள். தேர்தல் பதவிக்கு வர முன்னர் தேர்தல் காலங்களிலே வீடு வீடாக சென்று வாக்கு, அதாவது ஓட்டு கேட்பவர்கள் பதவிக்கு வந்து பாராளுமன்றம் சென்றவுடன் சொல்லும் கதை, தன்னை வந்து இன்னும் இந்த பெற்றோர் சந்திக்கவில்லை, சந்திக்க வேண்டும், சந்தித்ததன் பின்னர் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு அவர்கள் முறைப்பாடு செய்தவுடன் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று இல்லை. அதுதான் அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது என்றால் நிச்சயமாக அந்த சிஸ்டம் மாற்றப்பட வேண்டும். என்னுடைய கருத்து இது, தனிப்பட்ட கருத்து இது. காரணம், மகளை இழந்திருக்கின்ற பெற்றோர் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அழுது கண்ணீர் விட்டு கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மகளை மனநோயாளி என்று பலரும் பலவிதமாக சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே அது அப்படி அல்ல, அது போலியான செய்தி. என்னுடைய மகள் நல்ல திறமையான ஒரு மகள், தரம் ஒன்றிலிருந்து கல்வி கற்று வரும் இந்த மாணவி மிகவும் திறமையானவள், 100க்கு மேற்பட்ட சான்றிதழ்கள் பெற்றிருக்கின்றார், அறிவிப்பு துறையில் சிறப்புகளாக விளங்கியிருக்கிறார், நாடகம், இசை, சங்கீதம் இப்படி அனைத்து துறைகளிலுமே சிறந்து விளங்கிய என்னுடைய மகளை பாடசாலையின் உயர் மட்ட குழு அதிபர் உட்பட ஆம் உயர்மட்ட குழுவினர் மனநோயாளி என்று குறிப்பிட்டிருப்பதாகத்தான் பெற்றோர்கள் அந்த பெற்றோர் தெரிவிக்கின்றார்கள். இது அவர்கள் முதலாவதாக ஊடகத்தில் சொன்ன விஷயம். அவர்கள் அழுகின்றார்கள், என்னுடைய மகள் மனநோயாளி அல்ல, அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தார், கவுன்சிலிங் பெற்றுக்கொண்டார், காரணம் 10ஆம் மாதம் நடந்த ஒரு சம்பவம் என்று பெற்றோர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது சம்பந்தமான மருத்துவ அறிக்கைகள், அவர் அந்த சம்பவம் நடைபெற்ற உடனே மகள் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டதாக பெற்றோர் கூறியவுடன் பெற்றோர் நேரடியாக சென்று AOG lady டிஸ்ட்ரிக்டெல்லாம் சென்று மருத்துவ அறிக்கைகளை பெறுகிறார். அந்த மருத்துவ அறிக்கைகளும் அது உண்மை என்று சொல்லப்பட்டதாக பெற்றோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் இதுவரை கிடைத்த தகவல். ஆகவே சிலர் இப்பொழுது பெற்றோர் மீதும் குற்றம் சுமத்துகின்றார்கள். பெற்றோருடைய சந்தேகமாக இருக்கிறது. சில வேளை இந்த மரணத்தின் இவருடைய டிலிஷி அம்சிகாவினுடைய மரணத்திற்கு பெற்றோரும் சம்பந்தமாக இருக்கலாம், அவர்களையும் விசாரிக்க வேண்டும். விசாரியுங்கள், நிச்சயமாக விசாரிக்க வேண்டும். பெற்றோர் மாத்திரமல்ல, பெற்றோர், ஆசிரியர், அதிபர், அங்கு இருக்கின்ற ஏனைய ஆசிரியர்கள், ஏனைய சக நண்பர் நண்பிகள், அந்த பிள்ளையினுடைய மாணவிகள், நடனப்பள்ளியில் இருக்கிற நடனப்பள்ளிக்கு சென்ற அங்கு ஆசிரியர், மாணவிகள் அனைவரிடம் விசாரித்து இந்த மாணவி மாடியிலிருந்து குதித்து விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள என்ன காரணம் என்பதை கண்டுபிடியுங்கள். அதற்கு உடனடியாக யார் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துக் கொடுங்கள், அதுதான் தேவை. இங்கு அந்த குறிப்பிட்ட ஆசிரியருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. அதிபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மட்டும் எடுக்க வேண்டும் யாரும் கூறவில்லை. நீதியை தான் கோரியிருக்கிறார்கள். நீதி. நேற்று ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்களில் சொல்லப்பட்டது, அம்ஷியின் மரணத்திற்கு நீதி வேண்டும், இதுதான் ஜஸ்டிஸ் ஃபார் அம்சி, இதுதான் கருத்தாக இருந்தது. ஆகவே குறிப்பிட்ட ஒரு பாடசாலையை தாக்குவதோ, அந்த பாடசாலைக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதோ, ஒரு அதிபரை தாக்கவோ அவப்பெயரை ஏற்படுத்தவோ, பாடசாலை பிள்ளைகள் மீது அவப்பெயரை ஏற்படுத்தவோ, அல்லது அவர் அந்த மாணவி இறுதியாக சென்ற தனியார் வகுப்பு ஆசிரியருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தவோ, தனிப்பட்ட ரீதியில் யாருக்கும் கோபதாபங்கள் இங்கு யாருக்குமே கிடையாது. அப்படி இருந்தால் அது அரசியல்வாதிகள், அரசியல் பேசுபவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த விடயத்தை வைத்து அரசியல் யாரும் செய்ய வேண்டாம். நான் சொல்வது அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆகவே உண்மையாகவே பெற்றோர் சொல்வதைப் போல் இந்த பெயர்கள் குறிப்பிடப்பட்ட ஆசிரியர்களா அல்லது வேறு யாருமா, சிலர் சொல்வதைப் போல பெற்றோரா, விசாரியுங்கள். விசாரித்து உண்மையை உலகறிய செய்யுங்கள். எங்களுக்கு அவ்வளவுதான் தேவை. தனிப்பட்ட நபர் இவர் இவர் தான் என்று சில பேர் மற்றும் ஒரு சொல்ல வேண்டும், இந்த குறித்த கணித பாட ஆசிரியர் தான் குற்றவாளி என்று குறிப்பிடப்படுகின்றது பலராலும். ஆனால் சமூக வலைத்தளங்களிலே சிலர் அவருடைய குடும்ப படங்களையும் பயன்படுத்தி அவதூறுகளை ஏற்படுத்துகிறார்கள். அது தவறான ஒரு விடயம். ரைட், ஓகே, தவறு அவர் என்றால் அவருக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை கிடைக்க வேண்டும். ஆனால் அந்த குடும்ப பிள்ளைகளுடைய சிறுவர்கள் பாவம், அப்பாவி சிறுவர்களுடைய புகைப்படங்களும் இருக்கின்றது. அந்த செயலை செய்ய வேண்டாம் என்று தான் நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நான் நினைக்கின்றேன் பெண்கள் மற்றும் சிறுவர் அலுவலக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜை பெற்றோர் சந்திப்பதற்கு தயாராகி வருவதாக எனக்கு ஒரு சில தகவல் கிடைத்தது. சந்தித்து இது சம்பந்தமாக முறைப்பாடு அளிப்பார்கள். ஆனாலும் இனியாவது குறித்த அமைச்சர் இனியாவது அந்த மாதிரியான கருத்துக்களை இந்த மாதிரி பாராளுமன்றத்தில் ஒரு உயரிய இடம் அங்கு இவ்வாறான கருத்துக்களை சொல்லாமல் மக்களை தேடிச் சென்று மக்களுடைய பிரச்சனைகளை பார்ப்பது சிறந்தது. அது அவர் மாத்திரமல்ல, பொதுவாக அரசியல் பலத்திற்கு வந்தவுடன் யார் யார் அதிகாரத்தில் இருக்கின்றீர்களோ அனைவருமே தான், சிங்களம் தமிழ் யாராக இருந்தாலும் சரி, மக்கள் உங்களை பதவியில் அமர்த்திருக்கிறார்கள், மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீர்கள், நீங்கள் வந்து பேசுவீர்கள், நீங்கள் வந்து கேட்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பிரத்யேக வகுப்பை உரிமையாளர் அவர் NPP கட்சியோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று ஜோசப் ஸ்டாலின் கூட சொல்லியிருந்தார், அவர் கொழும்பு மாவட்டத்தின் ஒரு அமைப்பாளர் என்று சொல்லப்பட்டது. ஆகவே இதை வைத்து நாங்கள் கட்சியை இதில் இணைத்துக் கொள்ள தேவையில்லை. நான் சொல்வது அவ்வளவுதான். தனிப்பட்ட நபர் இதற்கு காரணமாக இருந்தால் விசாரணைகளை அடுத்து ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதுதான் நிச்சயமாக நடைபெற வேண்டும் என்பது என்னுடைய உரிமை. அதே போல மற்றும் ஒரு விடயம், கல்லூரி சார்பிலிருந்து ஒரு அறிக்கையும் இன்று சமூக வலைத்தளங்களிலே பரவலாக இருக்கின்றது. அங்கு படிக்கின்ற ஆசிரியர்கள், மாணவிகள் மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதாக ஒரு அறிக்கை கிடைக்கப்பட்டது. காரணம், நேற்று நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தினை அடுத்து இப்படி ஒரு அறிக்கைகளுக்கு பார்க்க கிடைத்தது. அது நான் வாசித்து காட்ட விரும்புகின்றேன். ரைட். தற்போதைய பாடசாலையில் கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் மாணவர் சமூகம் என்ற ரீதியில் நாங்கள் தெரிவிப்பது, பாடசாலையின் லட்சணையை தகாத வண்ணம் உருமாற்றுவது, பாடசாலை சின்னத்தில் தவறான குறியீடுகளை பிரயோகித்து அதனை சமூக வலைதளங்களில் பகிர்வது, பாடசாலையின் பெயரை கேளிக்கைக்குட்படுத்துவது மற்றும் பாடசாலை மாணவர்களிடம் தவறாக நடப்பது போன்ற செயல்களை செய்யும் உரிமை எவருடையதும் அன்று மற்றும் அவை மரியாதைக்குரிய செயல்களும் அல்ல. பாடசாலையின் பெயரை முறையற்ற வண்ணம் மாற்றி கேலி சித்தரைக்குட்படுத்துவது பாடசாலையின் அனைத்து மாணவர்களையும் இழிவுபடுத்தும் செயலாகும் மற்றும் பொது இடங்களில் பாடசாலை மாணவர்களிடம் சம்பவம் குறித்து விசாரிப்பது, தவறாக பேசுவது போன்றவை மாணவர்களுக்கு உள ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும். நேர்ந்த இழப்பை காரணமாக கொண்டு சமூகத்தில் செய்யப்பட்டு வருகின்ற மாணவர்களை கொச்சப்படுத்தும், மாணவர்களின் மனதை பாதிக்கக்கூடிய அனைத்து செயல்களும் நிறுத்தப்பட வேண்டும் என எம்மால் எதிர்பார்க்கப்படுகின்றது. எவனம் குறித்த கல்லூரியின் மாணவர் சங்கம் என்ற ரீதியில் அந்த கடிதம் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே நாங்கள் பாடசாலைக்கும் சரி, தவறு செய்தவர்களை நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அந்த வேலைகள் செய்துவிட்டோம். நேற்று ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கின்றது. இது இன்று சிங்கள, தமிழ், ஆங்கில அனைத்து ஊடகங்களிலும் பிரதான செய்தியாக மாறிவிட்டது நேற்றைய தினம். இன்றும் பாராளுமன்றத்தில் பேசும் அளவுக்கு ஒரு பாரிய செய்தியாக உருவாகி இருக்கின்றது. நிச்சயமாக நீதி கிடைக்கும் என நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே பாடசாலைக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். தமிழ் பேசும் பிள்ளைகள், மாணவர்கள், மாணவிகள் படிக்கின்ற ஒரு பாடசாலை. ஆகவே இப்பொழுது இந்த கடிதத்தில் குறிப்பிட்டதை போல பாடசாலை இருக்கின்ற பிள்ளைகளுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளையும் கொடுக்க வேண்டாம், உருவாக்கிவிட வேண்டாம். ஆகவே அனைவரும் பொறுப்பாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்றதற்காகத்தான் நான் இன்று இந்த இடத்திலிருந்து இத்தனை கருத்துக்களையும் முன்வைக்கின்றேன். இன்று இந்த காணொளியில் சொல்லப்பட்ட விடயங்கள் இதுதான். அதே போல நாளையும் இந்த விடயம் சம்பந்தமாக என்னென்ன அப்டேட்ஸ் கிடைக்கின்றதோ அதனை உங்களுக்கு வழங்க நான் தயார். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை ஒளிப்பதிவாளர் லிசிகாரனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.